எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஹரிஷ் கல்யாண் பேசுகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கலக்கல் சினிமா யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இன்னைக்கு இப்போ சினிமா ரெண்டு சூப்பர் டூப்பர் நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் ஃபர்ஸ்ட் நியூஸ் நம்ம கான்ட்ரவர்சி கிங் சிம்பு பற்றி தாங்க. ஸோ சிம்பு அப்படிங்கும்போது கான்ட்ரவர்சியும் சேர்ந்து வந்துடும். இருந்தாலும் அவரை பிடிக்காத ஆளே இருக்க மாட்டாங்க. ஸோ சிம்புட்டு ஏதாவது ஒரு படம் வந்துடாதா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ரசிகர்களும் ஆறாவரமாக காத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி டைமில் Maanaadu அப்படிங்கிற படத்தோட ஷூட்டிங் கூடி சீக்கிரம் ஆரம்பிக்க போகுதுங்க. அண்ட் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச மாதிரி Hansika அண்ட் சிம்புவோட காதல் என்னதான் ஆச்சுங்கிற கேள்வியும் எல்லாத்துக்குள்ளேயும் இருக்குது. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா Maha அப்படிங்கிற திரைப்படத்தில் நம்ம Hansika வந்து நடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அந்த படத்தில் நம்ம சிம்பு ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இப்போ மூவி டீம்லேருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கெஸ்ட் அப்பியரன்ஸாக இருந்தாலுமே ஸ்க்ரீன் பிரசன்ஸ் சிம்புக்கு ஜாஸ்தியாகவே இருக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு பெரிய ஆறாவரத்தை கிரியேட் பண்ணியிருக்கு. இது மட்டும் இல்லைங்க, ரீசெண்ட் டைம்ஸ்ல சிம்பு அண்ட் Hansika சேர்ந்துருக்கும் ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இணையதளத்தில் பயங்கரமாக வைரலாகி போயிட்டு இருக்கு. ஸோ வெளியானதுலேருந்து எல்லாருமே கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியும். தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிலையில Maha படத்துல சிம்புவோட லுக் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு படத்தோட டீம் என்ன பண்ணிருக்காங்கன்னா அதுக்கு ஒரு போஸ்ட் அடிச்சு வெளியிட்டு இருக்காங்க. ஸோ சிம்பு ஃபேன்ஸ் எல்லாருமே அந்த போட்டோ பயங்கர ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இது Maha படத்தோட ப்ரொமோஷன்ஸாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ எனிவே சிம்பு சைட்லேருந்து ஒரு ஃபிலிம் வருது அப்படிங்கும்போது கண்டிப்பாக எல்லாருமே ஆவலாக காத்துட்டு இருக்காங்க. So all the very best Simbu sir. Twenty twenty நல்ல இயரா அமையணும்னு சொல்லிட்டு பெரிய வாழ்த்துக்கள் சொல்லிட்டு நெக்ஸ்ட் நியூஸ் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா Ponniyin Selvan கதை பற்றிட்டாங்க. ஸோ நிறைய டேரக்டர்ஸ் இந்த படத்தை வந்து எடுக்கணும்னு முன் வந்தாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்களால முடியல. பட் மணிரத்னம் சார் எடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டு அதுக்கான ப்ராசஸ்லையும் இருக்காரு அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவி, சியான் vikram, karthi அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நிறைய பேர் இந்த படத்தில் நிறைய ஸ்டார்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியும். அதனால இந்த படத்துக்கு ஒரு பயங்கரமான எதிர்பார்ப்புங்க. ஸோ இந்த மாதிரி டைம்ல எதிர்பார்ப்பை இன்னும் ஜாஸ்தி பண்ற மாதிரி டைட்டில் லுக் போஸ்டர் தற்போது வெளியாகி உள்ளது. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. சிம்பிளாக இருந்தாலும் எலிகண்ட்டாக பயங்கரமாக இருக்கு. ஸோ மணிரத்னம் ஃபிலிம் அப்படிங்கும் போது பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கும். அதையும் தாண்டி இவ்வளோ ஸ்டார்ஸ் இருக்காங்க அப்படிங்கும் போது இன்னும் எக்ஸ்பெக்டேஷன் ஜாஸ்தி தான் ஆகுது. ஸோ கண்டிப்பாக Ponniyin Selvan கதை பயங்கரமாக வரும், சூப்பர் டூப்பராக சொல்லிட்டு பெரிய வாழ்த்துக்கள் டீமுக்கே சொல்லிட்டு நீங்கள் எதுவும் காத்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணிடுங்க. சாந்தா என்டர் பவிட்ரிகேட் ஃப்ரம் சுவாதிகிருஷ்ணன்.